பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையான சகோதரர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்றதுக்காக வேண்டி பேசுறேன். நான் கொலன்னாவ மஸ்ஜித் தலைவர் ஹனீஃப் அல்ஹாஜ் ஹனீஃப் என்று சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ்வோட கிருபையால் அல்ஹம்துலில்லாஹ் நேற்று ஜும்மாக்கு பின்னால மசூரா செய்யப்பட்டதுக்கு பின்னால ஆஹ், மஹல்லாக்கு, அதாவது இந்த கொலன்னாவ ஏரியாக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகளை மாஷா அல்லாஹ் அதிகமான விஷயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நிறைவேற்றப்பட்டுச்சு. நேற்று இரவு கூட கிட்டத்தட்ட மூவாயிரத்து மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டுச்சு அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்ப இந்த சாப்பாடு விஷயத்தை தான் உங்களோட பேசுறதுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா, நேற்று இரவு பதினோரு மணிக்கு பின்னாலேயும் சாப்பாடு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இப்படி அனுப்புறதால எங்களுக்கு ரொம்ப பெரிய சிரமமாயிக்குது. என்ன சொன்னா, சாப்பாடு வீணாக்க வேண்டிய கட்டம் வருவது. அனுபவத்தை வச்சு சொல்றேன்னு சொன்னா, போன ரெண்டாயிரத்தி பதினாறுல வெள்ளம் வந்த நேரத்துல சாப்பாடு ராவு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கொண்டாந்து குடுக்கறதுக்கு ஒத்தரம் இல்லாம வெள்ளம் பெட்டி பாலத்துக்கிட்ட வீசிட்டு போன சம்பவங்களும் இருக்குது. அதனால தயவு செஞ்சு யார் யாரெல்லாம் சாப்பாடு கொடுக்க விரும்புறீங்களோ அந்த சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முழு நாளைக்குரிய சாப்பாட்டுக்குரிய ஏற்பாடுகள் நடந்து முடிஞ்சு. இன்றைக்கு காலை சாப்பாடு, இன்றைக்கு பகல் சாப்பாடு, அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமைக்கு உரிய சாப்பாடு ஏற்பாடுகள் முழு நாளைக்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டுருச்சு. சாப்பாடு கொடுக்க விருப்பமுள்ள சகோதரர்கள் தயவு செஞ்சு நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு மூணு பேர் நம்பரை போடுவேன். அந்த மூணு பேர் நம்பர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு பேசி தயவு செஞ்சு நீங்க அவங்களோட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலை சாப்பாடா, நாளைக்கு பகல் சாப்பாடா, இரவு சாப்பாடா உங்களுக்கு கொடுக்க இயலுமோ இன்ஷா அல்லாஹ் அவங்களோட பேசி இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு டைமை ஒரு இது எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க எத்தனை பார்சல் கொடுக்குறீங்க இந்த விவரங்களை அவங்களோட பேசிக்கோங்க, அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதனால தயவு செஞ்சு கொலன்னாவ மஸ்ஜிதோட தொடர்பு படுத்தாம யாரும் சாப்பாடு அனுப்ப வானம் இன்ஷா அல்லாஹ். திடீரென்று நீங்க ஒரு ஐநூறு பார்சல், ஆயிரம் பார்சல், ரெண்டாயிரம் பார்சல் கொண்டாந்து தந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த சாப்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்புல இன்னைக்கு இல்ல. எல்லாம் சென்டர்ஸ்லயும் அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாட்டுக்குரிய ஏற்பாடுகள் நேரத்தோட செஞ்சு முடிச்சிடுறாங்க. நீங்க நேரத்தோட சொன்னீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு உங்களுக்கு தரலாம். அதனால மூணு பேர்ட்டு போன் நம்பர் உங்களுக்கு தருவோம், அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சாப்பாடு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விவரங்களையும் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக உங்களுக்கு அவங்க விளங்கப்படுத்துவாங்க. ஜஸாக்குமுல்லா ஹைர். எல்லாரும் துஆ செஞ்சுக்கோங்க. நாட்டு நிலைமை சீராகி எல்லா மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக தன்னை இல்லறங்கள்ல போயிட்டு நிம்மதியா வாழக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவசரமா அமைச்சு தரணும் என்று எல்லாரும் துஆ கேட்டுக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா மக்களும் நிம்மதியா வாழக்கூடிய சூழலை அவசரமாக ஏற்படுத்தி தருவானாக என்ற துஆவோட விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.